தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் தாலுகா சங்கரலிங்கபுரம் கிராமத்தில் வாழ்ந்து வரும் ஆதி திராவிடர் மக்களாகிய நாங்கள் பயன்படுத்தி வந்த பொது பாதையினையும் எங்கள் தேவ ஆலயத்தை மறைத்தும் கட்டப்பட்டுள்ள தீண்டாமை சுவரை அகற்ற வேண்டும் எனவும், நாங்கள் 100 ஆண்டுகளுக்கு மேலாக பயன்படுத்தி வந்த 60 சென்ட் அரசு புறம்போக்கு நிலத்தை ஆதிக்க சாதியை சார்ந்த ஒரு தனி நபருக்கு வழங்கிய பட்டாவை ரத்து செய்ய வேண்டும் எனவும் இன்று உள்ளிருப்பு போராட்டமாக 176ஆம் நாள் போராட்டம். புத்தம் சரணம் கச்சாமி.
புத்தம் சரணம் கச்சாமி.
தம்மம் சரணம் கச்சாமி.
தம்மம் சரணம் கச்சாமி.
சங்கம் சரணம் கச்சாமி.
சங்கம் சரணம் கச்சாமி.
நமோ புத்தா.
நமோ புத்தா.
ஜெய் பீம்.
ஜெய் பீம்.
அமைப்பாய் திரள்வோம்.
அமைப்பாய் திரள்வோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
தந்தை பெரியாருக்கு.
தந்தை பெரியாருக்கு.
அயோத்திதாச பண்டிதருக்கு.
அயோத்திதாச பண்டிதருக்கு.
இரட்டை மலை சீனிவாசகருக்கு.
இரட்டை மலை சீனிவாசகருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மண்ணுரிமை போராளிகளுக்கு.
மண் உரிமை போராளிகளுக்கு.
பெண்ணுரிமை போராளிகளுக்கு.
பெண் உரிமை போராளிகளுக்கு.
சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு.
சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு.
சமூக நீதி போராளிகளுக்கு.
சமூக நீதி போராளிகளுக்கு.
மொழி போர் தியாகிகளுக்கு.
மொழி போர் தியாகிகளுக்கு.
மனித உரிமை போராளிகளுக்கு.
மனித உரிமை போராளிகளுக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
சங்கரலிங்கபுரம் மக்களே.
சங்கரலிங்கபுரம் மக்களே.
ஆதி திராவிடர் மக்களே.
ஆதி திராவிடர் மக்களே.
மண்ணுரிமை போராட்டம்.
மண் உரிமை போராட்டம்.
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே.
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே.
மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே.
மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே.
அகற்றிடு, அகற்றிடு.
அகற்றிடு, அகற்றிடு.
சங்கரலிங்கபுரம் மக்களே.
சங்கரலிங்கபுரம் மக்களே.
ஆதி திராவிடர் மக்களே.
ஆதி திராவிடர் மக்களே.
வழிபாட்டு தலத்தினை.
வழிபாட்டு தலத்தினை.
மறைத்து கட்டப்பட்டுள்ள.
மறைத்து கட்டப்பட்டுள்ள.
தீண்டாமை சுவரினை, தீண்டாமை சுவரினை.
தீண்டாமை சுவரினை, தீண்டாமை சுவரினை.
அகற்றிடு, அகற்றிடு.
அகற்றிடு, அகற்றிடு.
அரசே புறம்போக்கு நிலத்தை.
அரசே புறம்போக்கு நிலத்தை.
தனி நபர் ஆக்கிரமித்து.
தனி நபர் ஆக்கிரமித்து.
அமைத்துள்ள, அமைத்துள்ள.
அமைத்துள்ள, அமைத்துள்ள.
தீண்டாமை சுவரினை, தீண்டாமை சுவரினை.
தீண்டாமை சுவரினை, தீண்டாமை சுவரினை.
உடனே அகற்று, உடனே அகற்று.
உடனே அகற்று, உடனே அகற்று.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
முறைகேடாய், முறைகேடாய்.
முறைகேடாய், முறைகேடாய்.
தீண்டாமை சுவருக்கு, தீண்டாமை சுவருக்கு.
தீண்டாமை சுவருக்கு, தீண்டாமை சுவருக்கு.
வருவாய்த்துறை வழங்கிய.
வருவாய்த்துறை வழங்கிய.
இலவச பட்டாவை, இலவச பட்டாவை.
இலவச பட்டாவை, இலவச பட்டாவை.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
மேல தெருவையும் கீழ தெருவையும்.
மேல தெருவையும் கீழ தெருவையும்.
இணைக்கின்ற, இணைக்கின்ற.
இணைக்கின்ற, இணைக்கின்ற.
பொது பாதையினை, பொது பாதையினை.
பொது பாதையினை, பொது பாதையினை.
தனி நபர் ஆக்கிரமித்து,
தனி நபர் ஆக்கிரமித்து,
அமைத்துள்ள, அமைத்துள்ள,
அமைத்துள்ள, அமைத்துள்ள
தீண்டாமை சுவரை, தீண்டாமை சுவரை,
தீண்டாமை சுவரை, தீண்டாமை சுவரை
உடனே அகற்று, உடனே அகற்று,
உடனே அகற்று, உடனே அகற்று.
சங்கரலிங்கபுரம் மக்களே,
சங்கரலிங்கபுரம் மக்களே,
ஆதி திராவிடர் மக்களே,
ஆதி திராவிட மக்களே,
100 ஆண்டுகளாய், 100 ஆண்டுகளாய்,
100 ஆண்டுகளாய், 100 ஆண்டுகளாய்
பயன்படுத்தி வந்த, பயன்படுத்தி வந்த,
பயன்படுத்தி வந்த, பயன்படுத்தி வந்த
60 சென்ட், 60 சென்ட்,
60 சென்ட், 60 சென்ட்
அரசு புறம்போக்கு நிலத்தை,
அரசு புறம்போக்கு நிலத்தை
தனி நபர் ஒருவருக்கு,
தனி நபர் ஒருவருக்கு
முறைகேடாக, முறைகேடாக,
முறைகேடாக, முறைகேடாக,
சட்டத்திற்கு புறம்பாக, சட்டத்திற்கு புறம்பாக,
சட்டத்துக்கு புறம்பாக, சட்டத்துக்கு புறம்பாக,
தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே,
தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே.
மேல்முறையீடு செய், மேல்முறையீடு செய்,
மேல்முறை செய், மேல்முறை செய்.
அரசு புறம்போக்கு நிலத்தை,
அரசு புறம்போக்கு நிலத்தை
ஆதி திராவிடர் மக்களே,
ஆதி திராவிட மக்களே,
பொது பயன்பாட்டில், பொது பயன்பாட்டில்
பொது பயன்பாட்டில், பொது பயன்பாட்டில்
இருந்து வரும், இருந்து வரும்,
இருந்து வரும், இருந்து வரும்.
60 சென்ட், 60 சென்ட்,
60 சென்ட், 60 சென்ட்
அரசு புறம்போக்கு நிலத்தை,
அரசு புறம்போக்கு நிலத்தை
மீட்டுக்கொடு, மீட்டுக்கொடு,
மீட்டுக்கொடு, மீட்டுக்கொடு.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
சங்கரலிங்கபுரம் மக்களே,
சங்கரலிங்கபுரம் மக்களே,
ஆதி திராவிடர் மக்களே,
ஆதி திராவிட மக்களே,
நில மீட்பு போராட்டம்,
நில மீட்பு போராட்டம்,
நில உரிமை போராட்டம்,
நில உரிமை போராட்டம்,
மண் மீட்பு போராட்டம்,
மண் மீட்பு போராட்டம்,
மண் உரிமை போராட்டம்,
மண் உரிமை போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
போராடுவோம், வெற்றி பெறுவோம்,
போராடுவோம், வெற்றி பெறுவோம்.
ஜெய் பீம், ஜெய் பீம்,
ஜெய் பீம், ஜெய் பீம்,
ஜெய் பீம், ஜெய் பீம்,
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
ஜெய் பீம்.